மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கு இணங்க ஈரோடு மாவட்டத்தில் அருள்மிகு வேலாயுதசாமி திண்டல் திருக்கோவிலில் ராஜகோபுரம் அமைக்கும் திருப்பணிக்கு மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சு முத்துசாமி அவர்களும் அடிக்கல் நாட்டி பணியினை தொடங்கி வைத்தனர். மேலும் ஈரோட்டில் உள்ள திருக்கோவிலுக்கு உண்டான பல்வேறு பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவினை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், ஈரோடு மாநகராட்சி மேயர் திருமதி நாகரத்தினம் சுப்பிரமணியம் அவர்கள், ராஜ்யசபா உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் அவர்கள், அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஜி வெங்கடாச்சலம் அவர்கள், மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக மாநில, மாவட்ட, மாநகர, பகுதி கழக, வட்ட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
देवसो राजा भवति। ॐ सर्वस्याप्यै सर्वस्य सिद्ध्यै सर्वमेव तेनाप्नोति। सर्वं जगत् श्रीराजवैश्रवणाय महाराजाय नमः।